ஓ பெண்ணே பெண்ணே என் கண்ணே கண்ணே, உன்னை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன? ஓ பெண்ணே பெண்ணே என் கண்ணே கண்ணே, உன்னை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன?
என் உயிரில் இருந்து பிரிந்த பகுதி.
டாக்டர், இப்போ பைரவி எப்படி இருக்கா?
ஆமாம் டாக்டர் புள்ள, என் பொண்ணு எப்படி இருக்கா? என்ன ஆச்சு அவளுக்கு? கொஞ்ச நேரம் வரைக்கும் நல்லா தானே இருந்தா? இருங்க இருங்க சம்மந்தி, டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலாம். நம்ம பைரவிக்கு ஒன்றும் இருக்காது, நீங்கள் கவலைப்படாதீங்க. ஐயோ, எவ்வளோ கஷ்டம்னாலும் என் பொண்ணு ஒரு நாளும் இப்படி தோண்டு விழுந்ததில்லை. இப்போ பார்க்கவே எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இருங்க இருங்க, எதுக்கு இப்படி புலம்புறீங்க? அவங்கள ஃபஸ்ட்டு ஃப்ரீயாக விடுங்க. அவங்களுக்கு ரெஸ்ட் தேவை. அவங்க கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காங்க. இவங்க உங்களுக்கு என்ன வேணும் சார்?
டாக்டர், இது என்னோட வைஃப் தான் டாக்டர்.
ஓ அப்படியா, ஓகே சார், நீங்கள் வெளியே வாங்க, உங்ககிட்ட நான் கொஞ்சம் தனியாக பேசணும்.
டாக்டர்மா, என்ன தனியாக பேசணுன்றீங்க? என் பொண்ணுக்கு என்ன ஆச்சு?
ஐயோ பாட்டி, ஒன்றும் இல்லை, கொஞ்ச நேரத்தில் அவங்க முழிச்சிடுவாங்க. உங்கள் பொண்ணு நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. நீங்கள் தான் இவ்வளோ வீக்காக இருக்கீங்க. அவங்களுக்கு ஒன்றும் இல்லை பாட்டிமா.
நிஜமாவே ஒன்றும் இல்லையா டாக்டர்?
நிஜமாவே ஒன்றும் இல்லை. உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்ன?
அப்புறம் ஏன் டாக்டர் அவன்கிட்ட தனியாக பேசணும்னு சொல்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லை பாட்டி, அவர்கிட்ட அவங்களோட ஹெல்த் இஷ்யூ எதனா இருக்கான்னு கேட்டு டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணிக்கணும். உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் சொல்கிறீங்களா?
இல்லை இல்லைம்மா, அவன்கிட்டயே கேட்டுக்கோங்க.
அதான் அவரை கூப்பிட்டேன். உங்களுக்கு என்ன ஆகணும்?
இது என்னோட மருமக, இவங்க தான் அவங்க அம்மா.
உங்கள் மருமகளுக்கு ஒன்றும் இல்லை, கொஞ்ச நேரத்தில் கண்ணு முழிச்சிடுவாங்க. கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆயிருக்காங்க, அவ்வளோதான்.
மற்றபடி வேற ஒன்றும் இல்லையே.
இல்லை பாட்டிமா, நீங்கள் வெளியே போய் வெயிட் பண்ணுங்க. அவங்க கண்ணு முழிச்ச உடனே உங்களை கூப்பிடுவாங்க.
ம் சரி டாக்டர்ம்மா.
சார், நீங்கள் ரூமுக்கு வாங்க, உங்ககிட்ட பேசி டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிக்கிறேன்.
ம் சரி டாக்டர்.
கிரிஷ், என்னப்பா அம்மாக்கு என்ன ஆச்சு? நல்லா தானே இருந்தா, திடீர்னு என்ன ஆச்சு?
மாமா, அத்தைக்கு என்ன ஆச்சு மாமா? இப்போ எப்படி இருக்காங்க? கண்ணு முழிச்சிட்டாங்களா?
கிரிஷ், எத்தனை பேர் கேட்குறோம், ஏதாச்சும் சொல்லுங்க, என்ன ஆச்சு?
டாக்டர் உள்ள செக் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து சொன்னாதான் என்ன ஏதுன்னு தெரியும்.
என்னப்பா, அம்மா நல்லா தானே இருந்தா, அம்மாக்கு ஏதாச்சும் பிரச்சனையா?
இல்ல ஆண்டி, அதெல்லாம் எதுவும் இல்ல. நீங்க எதுக்கு வர போனீங்க? கல்யாண வீட்டுல எல்லாத்தையும் அப்படியே விட்டு வந்திருக்கீங்களே.
பரவாயில்லப்பா, இதை விட என்ன முக்கியம்? அதான் கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, அங்கே எல்லாம் பார்த்துக்குவாங்க. நான் அங்கே என் சம்மந்தி கிட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கேன்.
இப்போ அம்மாவை பார்க்கலாமா?
இல்ல ஆண்டி, அப்பா பாட்டி உள்ள இருக்காங்க. வந்தாதான் என்ன ஏதுன்னு தெரியும். அப்பா, என்னப்பா டாக்டர் என்ன சொன்னாங்க? அம்மாவை பாத்தீங்களா? அம்மா கண்ணு முழிச்சிட்டாங்களா? இல்லப்பா, அம்மா இன்னும் கண்ணு முழிக்கல. டாக்டர் தான் இப்ப பார்க்க போயின்னு இருக்கேன். வந்து பார்க்க சொல்லியிருக்காங்க. நீயும் வா கூட.
என்னென்ன என்னதான் ஆச்சு பைரவிக்கு?
தெரியலம்மா, அந்த நேரத்துல நானும் அங்க இல்ல. இந்த பசங்க தான் வந்து சொன்னாங்க.
சரி சரி, முதல்ல டாக்டர் போய் பாருங்க. என்ன சொல்றாங்க எது சொல்றாங்கன்னு வந்து சொல்லுங்கண்ணே.
ம் சரிம்மா.
எதுக்கும் வருத்தப்படாதீங்க, ஒன்றும் ஆகாது. இன்னும் பைரவி பார்க்க நிறைய விஷயம் இருக்கு. குழந்தை குட்டி பேரம் பேத்தி இத்தனை இருக்குல்ல, அவளுக்கு ஒன்றும் ஆகாதானே.
ம் சரிம்மா. கிரிஷ், வா போயிட்டு வரலாம்.
மாமா நானும் வரட்டா?
நானும் வரேனே.
ஆண்டம்மா, நீங்கெல்லாம் இங்கே இருங்க. டாக்டர் கிட்ட பேசிட்டு வந்துட்டு அப்புறமா அத்தையை பார்க்க போலாம்.
ம் சரி.
வாப்பா, போயிட்டு வந்துடலாம்.
எனக்கு தெரிஞ்சு அந்த ராக்கி கூட பேசும்போது தான் என்னமோ ஆயிருக்கு. ஆமாம், அந்த ஹாசினி எங்கே காணோம்? அவளும் கூட இருந்தா தானே?
ம் ஆமாக்கா, அங்கே தான் என்னவோ பிரச்சனை ஆயிருக்கு. அத்தை கிட்ட ராக்கி ஏதாவது ரூடாக பேசிட்டானோ? இல்லைன்னா அத்தை அப்படியெல்லாம் ஆக மாட்டாங்களே. ராக்கி மேலே ரொம்ப பாசம் இருக்குல்ல அத்தைக்கே.
ம் ஆமாம், அவன் கொஞ்சம் சோர்ந்து போயிட்டாலும் அத்தை தாங்கவே மாட்டாங்க. இந்த படுபாவி என்ன பண்ணான்னே தெரியல. எவ்வளவு நல்லவனா இருந்தா ஏன் இப்படியானா? என்னால் கொஞ்சம் கூட நம்ப முடியல.
இதுக்கு நானும் ஒரு காரணம் தான் அக்கா. என்னால தான் நான் ராக்கி மேலே பழி போட்டதால தானே நல்லா இருந்த ராக்கி இப்போ இந்த மாதிரி இருக்கான். அத்தை இப்படி ஆனதுக்கு நானும் இன்டைரக்டாக ஒரு காரணம் தான். ச்சே, எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்காக்கா. இங்கே இருக்கவே எனக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்குது. நான் எங்கேயாச்சும் போயிட்டுட்டா?
அட நீ வேற, இப்போ இங்கே நடக்கிற பிரச்சனையே பத்தாதா? இதில் நீ எங்கேயாவது போயிட்டு அது ஒரு பிரச்சனை ஆகி எதுக்கு? சும்மா இரு. அத்தைக்கு ஒன்றும் ஆகாது. அந்த ராக்கி மட்டும் என் கையில் கிடைக்கட்டும், அவனை உண்டு இல்லை நான் கேட்டுறேன் பார்த்துக்கோ. தப்பு பண்ணாதவங்க யார் தான் இருக்காங்க? நீ அப்போ ஏதோ உங்கள் அம்மா பேச்சு கேட்டு அப்படி பண்ணிட்ட, அதுக்குன்னு மன்னிக்காம இருக்க முடியுமா? அந்த ராக்கி இதை மன்னிச்சு விட்டு போயிருக்கலாம். என்னவோ நம்மளை எதிரி மாதிரி பார்க்குறான். முதல்ல அந்த ஹாசினியை பிடிக்கணும், அங்கே என்ன ஆச்சுன்னு கேட்கணும்.
ம் ஆமாக்கா.
என்ன வீட்டில் யாரையும் காணோம்? வந்தனா, வந்தனா எங்கே போயிட்டா? வீடு திறந்தே கிடக்கு. மாமா, ஷாலு குட்டி எங்கே போனாங்க இவங்கெல்லாம்?
என்ன அனிதா, எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்க?
எது நான் கத்துறானா? எங்க வீட்டில் யாரையுமே காணோம். மாமா எங்க? வந்தனா எங்க? ஷாலு எங்க?
அப்பாவும் ஷாலும் வாக்கிங் போயிருக்காங்க. வந்தனா ஒரு ஃபங்க்ஷன் போயிருக்கா.
எது ஃபங்க்ஷனுக்கா? என்ன ஃபங்க்ஷன்? எனக்கு சொல்லவே இல்லையே.
அவங்க ஆஃபீஸ்ல யாரதோ கல்யாணமா, அதான் போயிருக்கா. என்கிட்ட சொல்லிட்டு தான் போயிருக்கா.
ஓஹோ, வேலைக்கு சேர்ந்து 2 நாள் தான் ஆச்சு, அதுக்குள்ளேயே ஊர் சுத்துறது ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
அனிதா, போதும் நிறுத்திக்கோ. என் தங்கச்சி என்ன உன்னோட அடிமையாடி? எப்ப பாரு உனக்கு வேலை செஞ்சுன்னு உன் கண்ணு முன்னாடியே தெரியணும்னு. அவ இந்த வீட்டோட மகாராணி, என் தங்கச்சி, உனக்கு வேலைக்காரி கிடையாது.
எவ்வளோ தைரியம் இருந்தா என்கிட்ட பர்மிஷன் வாங்காம போயிருக்குவா?
அவ எதுக்குடி உன்கிட்ட பர்மிஷன் வாங்கணும்? அவளோட விருப்பம். அவ எங்க வேணா போலாம், எப்ப வேணா வரலாம்.
இது ஒன்றும் சத்திரம் கிடையாது, எங்க வேணா போகலாம் எப்போ வேணா வரலான்றதுக்கு. அவ இப்போ இருக்கிறது என்னோட வீட்டில், ஏன் சொல்படி தான் கேட்கணும், எனக்கு கட்டுப்பட்டு தான் வாழ்ந்தாகணும்.
எது உன்னோட வீடா? ஹலோ, இது எங்க அப்பாவோட வீடு.
ம், உங்க அப்பாவோட வீடு தான். இதில் அவளுக்கு ஒன்றும் பங்கு இல்லைல்ல. உங்களுதுன்னா அது என்னோடதும் தானே.
அவளுக்கு ஏன் பங்கு இல்ல?
எல்லாம் சேர்த்து தான் அவ கல்யாணத்துக்கு பண்ணிட்டோமே. கல்யாணத்துக்கும் பண்ணி இந்த வீட்லயும் பங்கு கேட்குது உங்க தங்கச்சிக்கு.
நீ யாரடி ஏன் தங்கச்சிக்கு எதுல பங்கு கொடுக்கணும் கொடுக்க கூடாதுன்னு டிசைட் பண்ண?
நான் இந்த வீட்டோட மருமக.
மருமக தானே, மக இல்லையே. அவ இந்த வீட்டோட மக, மகாலட்சுமிடி அவ. அவ பிறந்தப்புறம்தான் நாங்க இந்த மாதிரி பணம் சொத்து சுகத்தையே பார்த்தது. என் தங்கச்சி எப்படி வளர்ந்தா தெரியுமாடி?
ஆமா ஆமா, அதுக்கு தான் இப்போ புருஷனை இழந்துட்டு உக்காந்து இருக்கிறது.
அனிதா!
ஏன் கத்துறீங்க? நான் என்ன இல்லாததையா சொல்லிட்டேன்?
ஆமாடி, என் தங்கச்சிய இங்க எடுத்து வந்து வச்சிருக்கனே. என்ன சொல்லணும் என்ன சொல்லணும்? இனி அவ இந்த வீட்டுல இருக்க வேண்டாம். கூடிய சீக்கிரத்துல அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி அனுப்பி வைக்கிறேன்.
எது கல்யாணமா? ஹலோ மிஸ்டர், உங்க தங்கச்சி புருஷன் இல்லாதவ, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஒன்றும் காலேஜ் படிக்கிற பொண்ணு கிடையாது கல்யாணம் பண்ண.
ஏன் புருஷனை இழந்தவங்க இன்னொரு முறை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு ஏதான ரூல்ஸ் இருக்கா என்ன?
புருஷன் செத்து ஒரு வருஷம் கூட ஆகாத உங்க தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்னு நினைக்கிறீங்களே, வெக்கமா இல்லை உங்களுக்கு?
நான் எதுக்குடி வெக்கப்படணும்? என் தங்கச்சிக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பேன்.
இந்த சொத்துலேருந்து சல்லி பைசா கூட எடுக்கக்கூடாது. என்ன வேணா பண்ணிக்கங்க. எனக்கும் அவ இந்த வீட்டில் இருக்கிறதுல சுத்தமாக விருப்பம் இல்லை. நீங்கள் அவளை கட்டி கொடுக்குறீங்களோ இல்லை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறீங்களோ அது உங்களுக்கும் உங்கள் தங்கச்சிக்கும் உள்ள பிரச்சனை. ஆனால் இந்த சொத்துல சல்லி பைசா கூட நீங்கள் எடுக்கக்கூடாது. அதுக்கு நான் விட மாட்டேன்.
உன்னோட சொத்து யாருக்குடி வேணும்? நான் உழைக்கிறேன். என் தங்கச்சிக்கு நான் நல்லாவே பண்ணுவேன்.
ம், பண்ணுங்க பண்ணுங்க, பண்ணி எல்லார்கிட்டயும் காரி துப்பு வாங்குங்க. சரியான விவஸ்தை கெட்ட குடும்பமா எல்லாம் இருக்கு இது. ச்சே, அப்பவே எங்கள் அம்மா சொன்னாங்க வேண்டாம் வேண்டான்னு. இந்த ஆளை Love பண்ணி தொலைச்சேன், அதான் இவனை பார்த்து கட்டினேன். இந்த குடும்பம் என்னடான்னா சரியான கேடு கெட்ட குடும்பமா எல்லாம் இருக்கு. ஷாலு, ஏ ஷாலு.
டாக்டர், என் மனைவிக்கு என்ன ஆச்சு?
சார், உங்கள் ஒய்ஃப்க்கு அட்டாக் தான்.
டாக்டர் என்ன சொல்றீங்க?
ஆமாம் சார், மைல்டு அட்டாக் தான். இப்போதைக்கு வருத்தப்படுற மாதிரி எதுவும் இல்லை.
எப்படி இது எப்படி? அவ தான் ஃபிட்டா இருந்தாலே. ஆமா டாக்டர், அம்மாக்கு பிபி சுகர் இருக்கு, பட் ஹார்ட் ப்ராப்ளம் எல்லாம் எதுவும் இல்லையே.
அதான் சொன்னேன் இல்லை, ஏதோ ஷாக் ஆகுற மாதிரி கேட்டிருக்காங்க. அவங்க வருத்தப்படுற மாதிரி ஏதோ விஷயம் நடந்திருக்கு, அதால தான். அதுவும் இல்லாமல் கரெக்டான நேரத்துக்கு கூப்பிட்டுன்னு வந்துட்டீங்க, அதால் எந்த பிரச்சனையும் இல்லை. இனி அவங்கள ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும்.
என்ன டாக்டர் இப்படி சொல்லிட்டீங்க? எங்க லைஃபே அவ தான். அவ இல்லாம என் குடும்பம் என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல.
சார், பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க. அவங்கள நல்லா பார்த்துக்கோங்க. ஹெல்த்தியான டயட்டில் ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். ஸ்ட்ரெஸ், ஸ்ட்ரெயின் ரெண்டுமே ஆகக்கூடாது. சந்தோஷமாக வச்சுக்கோங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. உங்கள் ஆசைப்படுற இடத்துக்கெல்லாம் கூட்டிட்டு போங்க. வருத்தப்படுற மாதிரி எதுவும் நடக்க வேண்டாம், அவ்வளோதான் சொல்லுவேன் நான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கண்ணு முழிச்சிடுவாங்க. அவங்களுக்கு அட்டாக்குன்னு சொல்ல வேண்டாம், பயந்துருவாங்க.
ம் சரி டாக்டர், இதை நாங்கள் எங்கள் ஃபேமிலியிலே யார்கிட்டையும் சொல்ல போகிறது இல்லை. டாக்டர் எப்போ டிஸ்சார்ஜ்?
அவங்க கண்ணு முழிக்கிட்டோம். இன்னொரு முறை செக் பண்ணிவிட்டு எல்லாம் நார்மலாக இருந்தால் இன்றைக்கி நீங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணின்னு கூப்பிட்டுன்னு போயிடலாம்.
Okay doctor, thank you, thank you so much.
Okay, take care.
அப்பா, நீங்கள் சொன்ன மாதிரி இப்போதைக்கு வீட்டில் யாருக்கும் சொல்ல வேண்டாம். தாத்தா பாட்டி எல்லாரும் பயந்துருவாங்க. ம் ஆமாப்பா, இன்ஃபேக்ட் அம்மாவே பயந்துருவா. நீங்களும் எதுவும் காட்டிக்காதீங்கப்பா. இல்லைடா, அப்படியெல்லாம் நான் எதுவும் காட்டிக்க மாட்டேன். ஆனால் என்ன ஆச்சு? இவ ராக்கி கூட பேசினான்னு சொல்கிறாங்க. அவனை நான் கல்யாணத்தில் பார்க்கலையே, வந்தானா? ம் நான் பார்த்தேன்ப்பா, வந்தான். அவன் ஏதாச்சும் கொஞ்சம் ரேஷாக பேசியிருப்பான்னு நினைக்கிறேன். அம்மாக்கு இப்படி வந்து அவனுக்கு தெரியுமா? தெரியலையேப்பா. சரிப்பா, ஸ்டேட்ஸில் இருக்கிற அவனோட அண்ணன் அர்ஜுனுக்கு ஃபோன் பண்ணு. அவன் வரட்டும். அவன் வந்தாதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்கும். அப்பா, அண்ணனை எதுக்குப்பா இதில் இன்க்ளூட் பண்ணுறீங்க? டேய், அவன் ஆயிரம் தான் என்னோட அண்ணன் பையனா இருந்தாலும் இந்த குடும்பத்துக்கு அவன் தான்டா பெரிய பையன். ஃபோன் பண்ணு. இந்த நேரத்தில் அவன் இங்கே இருக்கட்டும், அதுதான் நல்லதுன்னு தோணுது. அம்மாவும் அவனை பார்க்க விருப்பப்படுறான். வேணும்னா பாரு, அவனை கேட்டே கேட்குவா. சரிப்பா, நான் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். அப்படியே ராக்கி கிட்ட பேசவா? வேண்டாம் வேண்டாம், அண்ணன் வந்துட்டோம், அப்புறமா என்ன ஏதுன்னு பேசலாம். ம் சரிப்பா.